மரணம் அது ஒரு முற்றுப்புள்ளி. ஒரு மனுஷன் செத்துட்டா அவனோட கதை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஆனா சில சமயம் அந்த மரணமே கேள்விக்குறியா மாறினா எப்படி இருக்கும்? அவன் செத்துட்டான்னு மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்ட ஒரு பணம் திடீர்னு வீட்டு வாசல்ல வந்து நின்னா எப்படி இருக்கும்? இது பேய் கதையா? இல்ல, இது மனிதர்கள் ஆடுற ஒரு பகடை ஆட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வழக்கு அன்புக்கும் பேராசைக்கும் நடுவுல நடக்கிற ஒரு போராட்டம். 3 மாசத்துக்கு முன்னாடி விபத்துல இறந்து போன ஒரு கணவன் திடீர்னு ராத்திரி நேரத்துல கதவை வந்து தட்டுறான். அவனோட மனைவிக்கு அது சந்தோஷமா இருக்கலாம். ஆனா சட்டத்துக்கு அது ஒரு பெரிய சந்தேகம். திரும்பி வந்தவன் நிஜமாவே அவன் கணவனா, இல்ல வேற யாராவது வேஷம் போட்டிருக்காங்களா? வாங்க, கல்லறை எண் 108 தோண்டி பார்க்கலாம். நள்ளிரவு 12 மணி. வெளியே அடமழை பெய்யும் சத்தம் கேட்குது. கவிதா, அவங்களுக்கு 32 வயசு ஆகுது. ஹாலில் சோகமா வந்திருக்கா. சுவரில் கணவன் சதீஷ் போட்டாவுக்கு மாலை போட்டிருக்கு. அப்போ அவங்களோட வீட்டோட காலிங் பெல் கேக்குது. அதை தொடர்ந்து கதவை யாரோ தட்டுற சத்தமும் கேட்குது. கவிதா தனக்குத்தானே பயத்துடன்
இந்த ராத்திரியில யாரு இவ்வளோ மழையில?
கதவு கண்ணாடியின் வழியாக பார்க்கறா. மின்னல் வெளிச்சத்துல ஒரு உருவம் தெரிவதை கண்டு பார்த்து அப்படியே அவளுக்கு நடுங்குது. ஐயோ, யார் அது? குரல் வேற வெளியே இருந்து கேக்குதே. கவிதா, கதவை திற கவிதா, நான் தான் சதீஷ், உன் கணவன். கவிதா நடுங்கிக் கொண்டே தாப்பால திறக்கிறா. வாசல்ல சதீஷ் நிக்கிறான். கிழிஞ்ச சட்டை, வளர்ந்த தாடி, உடல்ல அங்கங்க காயத்தழும்புகள் இருக்கு. கவிதா பார்த்துட்டு,
இல்ல இல்ல, நீங்க தான் செத்துட்டீங்கல்ல? நானே என் கையால உங்களுக்கு கொல்லி வச்சேனே. இது ஏதோ அமானுஷ்யம், வராதீங்க, என் பக்கத்துல வராதீங்க
என்று பயந்துட்டே உள்ள போறான். சதீஷ் அவனோட கைய அவளோட கையை பிடிக்கிறான். என்ன தொட்டு பாரு கவிதா, நான் பேய் இல்ல, சதையும் ரத்தமா இருக்கிற உன் புருஷன் தான். அன்னைக்கு கார் விபத்துல வண்டி தீ பிடிச்சப்ப நான் தூக்கி வீசப்பட்டேன். நிலமில்லாம ஒரு ஆசிரமத்துல கிடந்தேன். இப்பதான் நினைவு வந்து ஓடி வரேன். உன் தாலி பாக்கியம் என்ன உசுரோட தான் வச்சிருக்க கவிதா, என்னை ஏத்துக்க மாட்டியா? கவிதா அவன் முகத்தை தொடுகிறாள். அந்த ஸ்பரிசம் அவளுக்கு பரிச்சமானது போல இருக்குது. உடனே அவளுக்கு ஒரே அழுகையா வருது. கவிதா,
சதீஷ், நிஜமாவே நீங்க தானா? கடவுளே, என் வேண்டுதல் பளிச்சிருச்சு. உள்ள வாங்க, உள்ள வாங்க, முதல்ல உள்ள வாங்க
என்று கூறி உள்ளே அமர வைக்கிறா. ரெண்டு பேரும் பேசிட்டே அப்படியே தூங்குறாங்க. மறுபக்கம் காலையில இன்சூரன்ஸ் ஏஜென்ட் இன்ஸ்பெக்டர் ரகுராமன் ஃபைலை தூக்கி மேஜையில வேகமா போடுறாரு. மேனேஜர், சார், இது சாதாரண விஷயம் இல்லை. சதீஷ் இறந்துட்டாருன்னு போலீஸ் ரிப்போர்ட்டு, டெத் சர்டிஃபிகேட்டு எல்லாம் வச்சு அவங்க மனைவி நம்ம கிட்ட 2 கோடி ரூபா செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தா சதீஷ் உசுரோட வந்து நிற்கிறாரு. அந்த பணம் என்ன ஆகுறது? இதுல ஏதோ ஃப்ராடு நடக்குது சார், நீங்க தான் விசாரிக்கணும். அதுக்கு இன்ஸ்பெக்டர் ரகுமான்,
பொறுமையா இருங்க. இறந்தவன் திரும்ப வர்றது சினிமாவில் வேணா நடக்கலாம். ரியல் லைஃப்ல நடந்தா ஒண்ணு அவன் சாகல, இல்லை இப்போ வந்திருக்கவன் அவன் இல்லை. என்னன்னு பாக்குறேன்.
அவர்கள் வீட்டுக்கு செல்லலாம் என்று கிளம்புகிறார்கள். ரகுமான் அவர்கள் வீட்டிற்குள் நுழைகிறான். உள்ளே நுழைந்தவுடன்,
சதீஷ், இப்போ ஒரு சுத்தமா சேவ் செய்து ரொம்ப பழைய ஆள் போல இருக்கிறீங்களே. வாங்க மிஸ்டர் சதீஷ். அதுல சதீஷ் மாதிரி நடிக்கிற யாரோ ஒருத்தன் சொல்லவா? எப்படி உங்களை கூப்பிடுறது?
அதற்கு சதீஷ் பதட்டம் இல்லாமல் உறுதியான குரலில்,
சார், நான் தான் சதீஷ் தான் சார். விபத்து நடந்தப்ப என் முகம் செதஞ்சு போகல, தூக்கி வீசப்பட்டதால தப்பிச்சிட்டேன் சார். கார்ல இன்னும் என்னோட பர்ஸு, வாட்ச் எல்லாம் எரிஞ்சு போனதால உள்ள இருந்து நான் தான் நீங்க தப்பா முடிவு பண்ணிட்டீங்க.
அதற்கு இன்ஸ்பெக்டர் ரகுமான்,
கதை நல்லா தான் இருக்கு, ஆனா சட்டம் கதையை நம்பாதே, ஆதாரம் வேணும். கேட்டு ஃபிங்கர் பிரிண்ட் எடுங்க. சதீஷ் பார்த்து இப்போ நம்ம இவனை செக் பண்ணி ஆதார் கார்டில் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். மேட்ச் ஆனால் ஓகே, இல்லாட்டி சதீஷா இல்லை வேஷம் போடுறதுனா தெரிஞ்சிடும்.
உடனே ஏட்டு ரேகை பார்க்கும் மிஷினை எடுத்து வைத்து சதீஷின் பெருவிரலை அதில் வைக்கிறான். பீப் சத்தம் வருகிறது. கான்ஸ்டபிள் உடனே,
சார் ஆச்சரியமா இருக்கு சார், 100% மேட்ச் ஆகுது சார், இவர் சதீஷ் தான், எந்த சந்தேகமும் இல்லை.
இன்ஸ்பெக்டர் ரகுமான் ஏமாற்றத்துடன் பெருமூச்சு விடுகிறார். சரி சரி,
ரேகை பொய் சொல்லாது மிஸ்டர் சதீஷ், நீங்க உசுரோட வந்தது சந்தோஷம் தான். ஆனா அந்த 2 கோடி ரூபாய் பணத்தை நீங்க கம்பெனிக்கு திருப்பி கட்டணும். ஏன்னா நீங்க தான் சாகலல்ல.
அதற்கு சதீஷ்,
கண்டிப்பா சார், உசுரே கிடைச்சிருச்சு, பணம் எவ்வளவு நாள் வேணா சம்பாதிச்சிக்கலாம் சார்.
ஓகே ஓகே, நான் கிளம்புறேன், நீங்க செட்டில் பண்ணாலும் செட்டில் பண்ணுங்க என்று ரகுமான் விசாரணை முடித்துவிட்டு வாசலை நோக்கி நடக்கிறார். அப்போது கவிதா அவரை தடுத்து நிறுத்துகிறாள். அவள் முகத்தில் ஒரு இனம் புரியாத பயம். கவிதா,
சார் ஒரு நிமிஷம் சார்.
ரகுமான், என்னம்மா?
சந்தோஷமா இருங்க, உங்க புருஷன் தான் கிடைச்சிட்டான்ல, இப்ப ஏன் பதட்டமா இருக்கீங்க?
பிறகு கவிதா குரலை தாழ்த்தி ரகசியமா,
சார் கைரேகையெல்லாம் சரியா தான் சார் இருக்கு. அவர் பேசுறது பழகுறதெல்லாம் என் புருஷன் மாதிரி தான் சார் இருக்கு. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
இன்ஸ்பெக்டர் ரகுமான், இதுக்கு மேல என்னமா சந்தேகம் உனக்கு?
என் புருஷனுக்கு வலது தோள்பட்டையில ஒரு பெரிய கருப்பு மச்சம் இருக்கு சார். நேற்று நைட் அவர் சட்டை மாத்தும் போது பார்த்தேன், அந்த மச்சம் இல்லை சார். நான் கேட்டேன், அதுக்கு அவர் விபத்துல தீக்காயப்பட்டு தோல் உறிஞ்சு போச்சு, அதான் மச்சம் தெரியலன்னு சொல்றாரு. அது சாத்தியமா சார்?
இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் ரகுமான் கண்கள் விரிகிறது. திரும்பி சதீஷை பார்க்கிறார்.
தீக்காயம் பட்டா தழும்பு தான் வரும், மச்சம் மறையாதுமா. தேங்க்ஸ்மா, எனக்கு தேவையான க்ளூ கிடைச்சிருச்சு. நான் சதீஷ் தான், ஆனா ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறான். அந்த உண்மையை இவன் சொல்ல மாட்டான், கல்லறையை 108 தான் சொல்லும்.
ஒரு மனுஷன் உசுரோட இருக்காங்கிறதுக்கு ஆதாரம் அவன் உடம்பு. ஆனா அவன் செத்துட்டாங்கிற ஆதாரம் அந்த கல்லறைக்குள்ள இருக்கிற எலும்பு கூடு. 3 மாசமா மண்ணுக்குள்ள புதைஞ்சு கிடந்த அந்த பெட்டி மேல மெதுவா வேலை வருது. உள்ளே இருப்பது யாரு? சவப்பெட்டி திறக்கப்படும் சத்தம் கேட்குது. உடனே டாக்டர் சாமுவேல் எலும்புக்கூட்டை டார்ச் அடித்து ஆராய்கிறார். ரஹ்மான், சதையெல்லாம் மங்கி போச்சு, வெறும் எலும்புக்கூடு தான் இருக்கு. DNA டெஸ்ட்டுக்கு சாம்பிள் எடுக்கிறேன், ஆனா ரிசல்ட் வர வேணும், ரொம்ப நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இது என்ன? என்ன டாக்டர் என்னாச்சு? இந்த எலும்புக்கூட்டோட வலது கால் தொட எலும்புல பாருங்க, ஒரு மெட்டல் மின்ற மாதிரி இருக்கு. கையில கிளவுஸ் போட்டுக்கொண்டு அதை தொட்டு பார்க்கிறார். இது டைட்டானிய ராடு. இறந்து போனவருக்கு எப்பவோ கால் உடைஞ்சு சர்ஜரி பண்ணி ராடு வச்சிருக்காங்க. இந்த ராடு தீயில கூட உருகாது ரகுமான். இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் ரகுமான் இன்னும் அதிர்ச்சி அடைகிறார். சதீஷோட மெடிக்கல் ஹிஸ்டரியை நான் செக் பண்ணிட்டேன். அவனுக்கு பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எலும்பு முறிவு ஏற்பட்டதே இல்லை. அப்போ உள்ள இருக்கிறது சதீஷ் இல்லை, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
டாக்டர் சாமுவேல், கண்டிப்பா இல்லை ரகுமான், இது கால் உடைஞ்ச வேற யாரோ ஒருத்தரோட பாடி. அதை முடித்துவிட்டு இன்ஸ்பெக்டர் ரகுமான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு செல்கிறார். ரகுமான் பழைய ஃபைல்களை தேடுகிறார்.
ஏட்டு, 3 மாதத்துக்கு முன்னாடி, அதாவது சதீஷ் இறந்த அதே வாரத்துல காணாம போன ஆம்பளைங்களோட லிஸ்ட் எடுங்க. முக்கியமா காலில் ஆபரேஷன் நடந்தவங்களோட ஃபில்டர் பண்ணுங்க.
சில மணி நேர தேடலுக்கு பிறகு கான்ஸ்டபிள்,
சார் கிடைச்சிருச்சு. பெயர் குமார், வயசு 32, டிரைவர் சார். அவர் 2 வருஷத்துக்கு முன்னாடி பைக் ஆக்சிடென்ட்ல கால் ராடு வச்சிருக்கான். காணாம போன தேதி சதீஷ் விபத்துக்குள்ளான அதே தேதி தான் சார்.
இன்ஸ்பெக்டர் ரகுமான்,
குமாரா? இவன் யார் வீட்டு டிரைவர்னு செக் பண்ணுங்க.
கான்ஸ்டபிள் கம்ப்யூட்டரில் தட்டுகிறார்.
சார், இவர் சதீஷோட சொந்த car driver sir.
Inspector Rahman மேஜையில் ஓங்கி அடிக்கிறார். Got it.
இப்போ புரியுது கேம். சதீஷ் சாகல, அவன் தன் டிரைவரை கொன்னு தன் கார்லயே வச்சு எரிச்சு தான் செத்துதான் நாடகம் ஆடி இருக்கான். அந்த 2 கோடி பணத்துக்காக ஒரு அப்பாவையவே கொளுத்தி இருக்கான் பாவி. வண்டி எடுங்க ஏட்டு, சதீஷ் வீட்டுக்கு உடனே போகணும்.
சதீஷ் வீட்டுக்கு இன்ஸ்பெக்டர் வேகமாக செல்கிறார். சதீஷ் டிவியில் செய்தி பார்த்து கொண்டிருக்கிறான். கவிதா அவனுக்கு காஃபி கொடுக்கிறாள். அப்போது போலீஸ் படையே கதவை உடைத்து கொண்டு உள்ளே நுழைகிறது. Inspector Rahman, mister Satish, you are under arrest. Satish பதறுகிறான்.
எதுக்கு சார்? நான் தான் உசுரோட வந்துட்டேன்ல, இன்சூரன்ஸ் பணத்தையும் தரேன்னு நான் சொல்லிட்டேன். என்ன தப்பு இதுக்கு மேலே நான் பண்ணுவேன்?
இன்ஸ்பெக்டர் ரகுமான்,
பணத்தை தரலாம் சதீஷ், ஆனா போன உசுரை தர முடியுமா? குமார், உன் டிரைவர் குமார் எங்க?
சதீஷ் முகம் வெளிரி போகிறது. கையில் இருந்த காஃபி டம்ளர் நழுவி கீழே விழுகிறது. இன்ஸ்பெக்டர் ரகுமான் சதீஷின் சட்டையை பிடிக்கிறார்.
நீ ரொம்ப புத்திசாலி சதீஷ். பிசினஸ்ல வந்த கடனை அடைக்க இன்சூரன்ஸ் பணம் வேணும் நினைச்ச, அதுக்காக உன்ன மாதிரியே உயரமா இருந்த உன் டிரைவர் குமாருக்கு போதை மாத்திரையை கொடுத்து உன் வாட்சு மோதிரம் எல்லாத்தையும் அவனுக்கு மாட்டி விட்டு உயிரோட எரிச்சிட்ட. அவன் செஞ்சா கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சிருக்க, கரெக்டா? ஆனா இப்படி எல்லாத்தையும் கரெக்டா பண்ண நீ அவன் காலில் இருந்த அந்த ஒரு இரும்பு துண்டு டைட்டானிய ராடு உன்னை காட்டி கொடுத்துருச்சு. நீ எரிச்சது குமாரை மட்டும் இல்லடா, உன் வாழ்க்கையையும் உன் மனைவியோட நம்பிக்கையும் சேர்த்து எரிச்சிட்ட.
இதை கேட்டு கவிதா அலறுகிறாள்.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? பணத்துக்காக கூட இருந்தவனே கொன்னுட்டியே. நான் கூட என் மேல இருந்த பாசத்துல கடவுள் உன்னை திருப்பி கொடுத்துட்டான்னு நினைச்சேன். ஆனா நீ அந்த 2 கோடி பணத்தை அனுபவிக்கத்தானே வந்த. நீ செத்திருந்தா கூட என் புருஷன் நல்லவன் அழுதுட்டு வாழ்ந்திருப்ப. ஆனா இப்போ ஒரு கொலகாரன் பொண்டாட்டியா நிக்கிறனே.
சதீஷ் விலங்கு மாட்டப்பட்டு இழுத்துச் செல்லப்படுகிறான். கவிதா வாசலில் உட்கார்ந்து தலையில் அடித்து கொண்டு அழுகிறாள். பாத்தீங்களா, கச்சிதமான குற்றம்.
அப்படின்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. சதீஷ் எல்லா தடயத்தையும் அழிச்சிட்டோம்னு நினைச்சான். ஆனா மண்ணுக்கு அடியில இருந்த அந்த எலும்பு கூடு சாட்சி சொல்லிடுச்சு. திருப்பி வந்தவன் கணவன் இல்லை, அவன் ஒரு பிணத்தை தின்னு வாழ நினைச்ச ஓநாய். பேராசை அது மனுஷனை மிருகமாக்கிடும். கடைசியில அவன் ஜெயிலுக்கு தான் போக வேண்டியதா போச்சு. ஜெயில் கம்பிகளும் அழியாத அவமானமும் தான் கல்லறை எண் 108. அது வெறும் குழி இல்லை, அது உண்மையை ஒளிச்சு வச்சிருந்த ஒரு பெட்டகம். மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு விறுவிறுப்பான வழக்கோட சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம போலீஸ் இன்வெஸ்டிகேஷனோட தொடரலாம்.